ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நான் NRGலேருந்து என்ன ஜாப் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? First job purchaseexecutive. இதுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து எனி டிகிரி படிச்சுக்கலாம். Experience கண்டிப்பாக 1 இயர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி 10,000 12,000 வரை கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து டைமிங் 9:30லேருந்து 8 o'clock வரை. எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோமதிபுரம். இது என்ன மாதிரி ஜாப் அப்படின்னா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் திங்ஸ்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணுங்க. அதனால் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும் தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்து குடோன் இன்சார்ஜுங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக 2 இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரீஃபைண்ட் ஆயில்ஸ் இருக்கும்ல, அந்த கம்பெனி தாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த குட்ஸ் எப்படி இன்கம் உள்ள என்னென்ன குட்ஸ் வந்து வெளியே போகுதுன்னு சொல்லி நீங்கள் மானிட்டர் பண்ணணும். இதுக்கு சேலரி வந்து 15ல 18. இது சிக்கந்தர் ஷாவில் இருக்குது. எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் வந்து hostalwarden. hostalwarden வந்து மேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன டிகிரி என்ன படிச்சிருக்கலாம். சேலரி வந்து 12லேருந்து 15க்குள்ளே கொடுப்பாங்க. டைமிங் பார்த்திங்கன்னா மத்தியானம் 2 மணிலேருந்து 10 மணி வரை தான். இதுக்கு அவங்களே ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஏஜ் வந்து கண்டிப்பாக 35லேருந்து 45க்குள்ளே இருக்கணும். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பரங்குன்றத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. இதுக்கு எப்படிங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரியலை அப்படின்னா குழப்பத்தில் இருக்கீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க உங்களுக்காக ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்காங்க. சரி வாங்க, அடுத்து நெக்ஸ்ட் என்ன ஜாப்னு பார்க்கலாம். அடுத்து busineesdevelopment executive. இதுக்கு கண்டிப்பாக 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 1 or 2 years ஓகேங்க. சேலரி 18,000லேருந்து 20,000 கொடுப்பாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக பைக்கும் லைசன்ஸும் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஆரப்பாளையம் லொக்கேட் ஆயிருக்கு. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ஸ் தான். அங்கே வந்து நீங்கள் வந்து பிடியாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்த ஜாப் என்னென்னு பார்க்கலாமா? அடுத்து salesexecutive. இது வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் salesexecutive கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேட்டிருக்காங்க. இதுக்கு டைமிங் என்னன்னு பார்த்தோம்னா 9:45லேருந்து 8 o'clock வரை. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். 10 to 12 கொடுப்பாங்க. கீழே என்ன ஏஜ்னு பார்த்தோம்னா 35க்கு கீழே தாங்க இருக்கணும். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சவுத் அவென்யூ மூல ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணி அதை மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து சாட்டர்டே வந்து லீவ் இருக்காது. ஸோ வீக்லி ஒன்ஸ் லீவ் எடுத்துக்க மாதிரி இருக்கும். Thank you for வாட்சிங். இதே மாதிரி நிறைய jobs உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம NRG ரெக்யூ சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.